மலைவாழ் மக்கள் வசிப்பதோ வானம் தொடும் தூரத்தில், வாழ்க்கையோ வறுமையின் பள்ளத்தாக்கில். ஓலை குடிசைகளும் ஒட்டு திண்ணைகளும் ஒற்றையடி பாதைகளும் ஒப்பனையில்லா முகங்களும் மலை கிராமங்களின் அடையாளங்களாக இன்று வரை நீடித்து வருகிறது. வாக்குகளுக்காக மட்டுமே இவர்கள் வாழ்விடத்தை தேடி வரும் அரசியல்வாதிகள், அதிகாரிகளால் இவர்கள் இந்திய குடிமக்கள் என ஐந்து வருடத்திற்கு ஒருமுறை அடையாளம் காணப்படுகிறது. அந்த அளவிற்கு அரசின் வெளிச்சம் படாமல் மறைக்கப்படும் மலைவாழ் மக்கள் குடிக்க நீரின்றி, சாலை வசதியின்றி, மின்சார வெளிச்சமின்றி இருளான வாழ்க்கையை இன்று வரை வாழ்ந்து வருகின்றனர். மருத்துவமனையை தூரத்திலிருந்து பார்க்கும் இவர்களில் பலர் சிகிச்சைக்காக மலை அடிவாரத்திற்கு வருவதற்கு முன்பே மரணமாகி விடுவது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. அரசின் அறிவிக்கப்படும் திட்டங்கள் கானல் நீர் போல் ஆகிவிட்ட நிலையில் நவீன நாகரிகத்தின் வெயில் விழாத மலைவாழ் மக்கள் இன்றும் கூட சேரும் சகதியுமான குட்டை நீரை அருந்தி வரும் அவலநிலை நீடித்து வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள பெட்டமுகிலாளம் ஊராட்சிக்கு உட்பட்ட தொழுவபெட்டா, குள்ளட்டி, கல்பண்டை ஆகிய கிராமங்களில் வாழும் மலைவாழ் மக்கள் அடர்ந்த மலைப்பகுதிகளிடையே வாழ்வதால் அடிப்படை வசதிகள் என்பதையே அடைய முடியாமல் அவதிக்குள்ளாகியுள்ளனர். தொழுவபெட்டா மலை கிராமத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள கல்பண்டை என்ற மலை கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். கற்களும் முற்களும் நிறைந்த சாலைகளை பயன்படுத்தி வரும் இம்மலைவாழ் மக்கள் காட்டு விலங்குகள் பயன்படுத்தும் குட்டை நீரையே குடிநீராக பயன்படுத்தி வருகின்றனர். வன விலங்குகள் நடமாடும் பாதைகளில் பயணம் செய்து குட்டை நீரில் குடங்களில் தண்ணீரை சேகரித்து வரும் இவர்கள் தூய்மையற்ற நீரை அருந்தி பல தொற்று நோய்களுக்கு உள்ளாகி மரணிப்பது சகஜமாகிவிட்டது.
ஆடு மாடுகள் குடித்து வரும் இந்த குட்டை நீரையே தாங்களும் குடித்து வருவதாக வேதனை தெரிவித்த கல்பண்டை கிராம மக்கள் கோடை காலங்களில் இந்த குட்டையும் வறண்டு போய் குடிநீர் கிடைக்காமல் போவதாக தெரிவித்துள்ளனர். சாலை வசதி, கல்வி, மின்சாரம் இவைகளுக்காக போராடி ஓய்ந்துவிட்டதாக தெரிவிக்கும் இவர்கள் தங்களுக்கு உதவிகரம் நீட்டி அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டுமென ஊடகங்கள் வழியாக கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக தாங்கள் வசிக்கும் இடத்திற்கு உரிய அரசு அங்கீகாரம் இல்லாததால் சின்ன சின்ன விஷயத்துக்கும் வனத்துறையிடம் அனுமதி பெற வேண்டிய சூழல் நிலவி வருகிறது. இதனால் அடிப்படை தேவையையே பூர்த்தி செய்வதில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். மின்சாரம், கல்வி, பேருந்து வசதி என பல்வேறு விஷயங்களுக்காக இம்மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டியுள்ளதாக வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு எந்த வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. அந்த கிணறு தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தா எங்களுக்கெல்லாம் காயில வருது. ஹாஸ்பிட்டல் வசதி இல்லை, ஸ்கூல் வசதி இல்லை. இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம் சார். அரசாங்கம் சொன்னால் அதாம்மா இப்போ போடுறேன் இப்போ போடுறேன்னு சொல்கிறாங்க. யாரும் வந்து கண்டுக்க மாட்டேன்றாங்க சார். நீங்களாச்சும் உதவி பண்ணுங்க சார். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
மாடு கண்டு எல்லாம் சாப்பாடு அந்த தண்ணி அந்த தண்ணி எடுத்துன்னு வந்து குடிக்கிறோங்க நாங்கள். ஆ காயில் அடிக்கடி பசுங்கெல்லாம் காயில வருது. நம்மள எப்படி வாழ்றது? ஆ இப்படியெல்லாம் சரி அரசாங்க கேட்டால் அங்கே போய் இங்கே போய் யாரும் கவனிக்கிற. ஓட்டுக்கு வர்றாங்க. ஓட்டு ஓட்டுக்கு வந்து எல்லாம் நாங்கள் ஓட்டு போடுறோம். ஆ ஓட்டு போட்டுட்டா திருப்ப வந்து பா பார்க்கறதில்ல, யாரும் வந்து பார்க்கறதில்ல.
நாடு பல்வேறு வளர்ச்சிக்கும் பன்னாட்டு தொடர்புகளுக்கும் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் மலையின மக்கள் எங்கு பிறந்தார்களோ, எப்படி வளர்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, எங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அதே புள்ளியில்தான் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படுவதற்காக எத்தனையோ அரிய பல திட்டங்களை அரசாங்கம் செய்து கொண்டிருந்த போதிலும் அது அவர்களின் கவனத்திற்கு தெரியப்படுத்தாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு கிடப்பதுதான் வேதனை. வானம் தொடும் உயரத்திற்கு வசிப்பிடத்தில் வாழும் இவர்களின் வாழ்க்கை தரம் உயர மாவட்ட நிர்வாகம் வழிகாணுமா? சாலை, குடிநீர், மருத்துவம், கல்வி போன்ற அடிப்படை வசதிகளை பெறுவதற்கு ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா? மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக தேன்கனிக்கோட்டை செய்தியாளர் சரவணனுடன் நந்தகுமார்.